மயிலாடுதுறை மாவட்டத்தில் விவசாயிகள் பரவலாக பல்வேறு இடங்களில் வாழை சாகுபடி செய்து வருகின்றனர். அந்த வகையில் தரங்கம்பாடி தாலுகா ஆறுபாதி கிராமத்தில் விவசாயி பிரபாகரன் என்பவர் மூன்று ஏக்கர் தோட்டத்தில் வாழை சாகுபடி செய்திருந்தார். கார்த்திகை தீப திருவிழாவுக்காகவும் அடுத்த ஒரு மாதத்திலும் அறுவடை செய்யலாம் என வைத்திருந்த வாழை மரங்கள் கடந்த சனிக்கிழமை இரவு வீசிய பலத்த காற்றின் காரணமாக ஏராளமான வாழை மரங்கள் தரையோடு சாய்ந்தன. சுமார் நானூற்றி ஐம்பது மரங்கள் சேதமடைந்து தரையோடு சாய்ந்து கிடப்பதால் ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக வேதனை தெரிவிக்கிறார் விவசாயி பிரபாகரன். வாழை விவசாயத்தில் லாபம் ஈட்டலாம் என்ற நோக்கில் சாகுபடி செய்யப்படும் போது இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறையாவது இதேபோல் ஏதேனும் இயற்கை பேரிடர் ஏற்பட்டு தங்களது வாழ்வாதாரம் முற்றிலுமாக பாதிக்கப்படுவதாகவும் அரசு இதனை கருத்தில் கொண்டு உரிய நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயி கோரிக்கை விடுத்துள்ளார்.
ஆறுபாதி கிராமத்துலேருந்து பேசுகிறேங்க. என் பேர் பிரபாகரன். நான் மூணு ஏக்கர் வாழை விவசாயம் பண்ணியிருந்தேன். எல்லாம் அறுவடைக்கு தயார் நிலையில் இருந்தது. இந்த கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு தான் நான் வந்து விவசாயம் பார்த்துட்டு இருந்தேன். எல்லாம் இந்த டித்வா புயல்னால எல்லாம் சேதமாகிடுச்சுங்க. ஒரு வாழை கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது ரூபா செலவு பண்ணியிருப்பாங்க. இப்போ எல்லாம் காற்றுல கீழே வந்து பழுத்துருச்சு. இது எல்லாம் குருவி எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. இதுலேருந்து ஒரு பைசா கூட நமக்கு கிடைக்க போகிறதில்ல. இது தமிழக அரசு ஏதாவது நிவாரணம் மாதிரி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.